This video sponsored by BuyMote E-Shopping mobile app. இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, வீட்டுக்கு டெய்லி யூஸ் பண்ணுற எல்லா ஐட்டம்ஸுமே அதில் அவைலபிளாக இருக்கும். சர்ஃப், சோப், ஆயில், பேஸ்ட் இந்த மாதிரி எல்லாமே அங்கே கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு பேஜ் கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம மிக்சர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். தேவையான அளவு சால்ட் எடுத்துக்கலாம். இதுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அதிகமாக காரம் வேணும்னா நிறைய எடுத்துக்கோங்க, எங்களுக்கு கம்மியாக போதும். ஸோ நாங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் அங்கே ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சுக்கணும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா பிசு பிசுன்னு நமக்கு மிச்சர் ஒழுங்காக வராது, எண்ணெய் அதிகமாக எடுத்துக்கும். ஸோ நார்மலாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. அதை நம்ம முறுக்கு மாவு அச்சில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அதே மாதிரி நம்ம அச்சிலேருந்து கையை வச்சு இப்படி எடுத்து விட்டோன்னா விழுந்துடும். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நம்ம சிம்லேயே வச்சுக்கலாம். ரொம்ப ஸ்பீடில் வச்சோன்னா மொறு மொறு ரொம்ப கருகிற மாதிரி ஆகிடும். ஸோ சிம்மில் வச்சுட்டோன்னா அந்த கலரும் நமக்கு கரெக்டாக வந்துடும். பாருங்கள், ஒரு ரெண்டு டைம் திருப்பி போட்டோன்னா போதும், நமக்கு சூப்பராக மிச்சம் ரெடி ஆயிடும். இதை நம்ம திரும்ப ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து நாம் அதே மாதிரி நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம் எண்ணெயில். பாருங்கள், ஒரு டைம் திருப்பி போட்டோன்னா போதும், நமக்கு அழகாக கலர்ஃபுல்லாக நமக்கு மிக்சர் வந்துடும். இதில் வந்துட்டு லைட்டாக நீங்கள் ஓமம் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இல்லை டைஜஸ்ட் ஆகுறதுக்காக நம்ம பெருங்காயத்தூள் கூட லைட்டாக நீங்கள் சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம கொஞ்சம் லேட்டாக விட்டுட்டோன்னா கூட அதோட கலரே மாறிடும். ஸோ கரெக்டான அந்த கரெக்டான பதத்தில் நம்ம எடுத்தோன்னா நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். அதை நம்ம இன்னொரு கடாயில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் நம்ம அந்த ப்ரௌன் கலர் ஆகிற வரை நம்ம ஃப்ரை பண்ணால் போதும், அதுவே நல்லா கிரிப்ஸியாக வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷானது லைட்டாக ஒரு பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது பூண்டு. பூண்டு நல்லா வாசமாக இருக்கும், நமக்கு சீக்கிரம் டைஜஸ்ட் ஆகும். அதுவும் நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. எங்களுக்கு மாவில் கொஞ்சம் மிச்சம் ஆயிடுச்சு லாஸ்ட்டாக. ஸோ அதை அப்படியே காராச்சோவு மாதிரி கொஞ்சம் லென்த்தாக உருட்டி உருட்டி போட்டோம். அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்மளோட பொட்டுக்கடலை பூண்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்துட்டு நாம் எக்ஸ்ட்ரா முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு இந்த கடலை மாவுலேயே கொஞ்சம் லிக்விடாக எடுத்துகிட்டு காரா பூந்தி இந்த மாதிரி நம்ம இதுலேயே நம்ம நிறைய ஆட் பண்ணுவோம், இன்னுமே நல்லாயிருக்கும். என் குழந்தைக்கு என்ன பிடிக்குமோ அது ஏற்ற மாதிரி நான் சிம்பிளாக நான் பண்ணியிருக்கேன்.
பாருங்கள், நம்மளோட மிக்ஸ் பண்ணுற எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம தனியாக ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம இதை உடச்சி எடுத்துக்கலாம். ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துகிட்டு அதில் இந்த மிக்சர் நம்ம ரெடி பண்ணதை அதை அப்படியே உடச்சி விட்டுக்கலாம். என்னோடய பையன் நான் வரேன்னு சொல்லிவிட்டு அவன் ஹெல்ப் பண்ணி உடச்சிட்டு இருந்தான். நமக்கு எந்த அளவுக்கு பெருசு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உடச்சி எடுத்துக்கலாம். இல்லை ரொம்ப தூளாக வேணும்னா கூட இன்னும் நல்லா சின்ன சின்னதாக நம்ம உடச்சி விட்டுறலாம். நம்ம இப்போ ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, பூண்டு இதையும் நம்ம அதில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு காரம் வேணும், இல்லை உப்பு வேணும், உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா லைட்டாக அதில் உப்பு மிளகாத்தூள் தூவி நீங்கள் குலுக்கி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுவே பாருங்கள் நல்லாயிருக்கு, சிம்பிளாக செஞ்சுருக்கோம். இதில் நாம் கடலைப்பருப்பு, முந்திரி, நட்ஸ் இது எல்லாமே சேர்த்தோன்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் நல்லாயிருக்கு. ரொம்ப ஆயில் குடிக்கலை, நம்ம தண்ணியாக இருந்தால் தான் ஆயிலாக இருக்கும். நம்மளோட காராச்சோவும் ரெடி ஆயிடுச்சு. அதையும் லைட்டாக அதில் மிக்ஸ் பண்ணோன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். இப்போ தனியாக எங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸில் என்னோடய பையன் நானே போட்டு வைக்கிறேன்னு அவனே உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சுட்டான். இதுதான் நம்மளோட மிக்சர். ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம வீட்டில் செய்கிறதுனால ஸ்பெஷல் தான். கண்டிப்பாக நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். செஞ்சு நம்ம தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you.